الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، ما بعد. باب ما يدعى به للمريض. عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان إذا اشتكى الإنسان شيئا منه أو كانت به قرحة أو جرح قال النبي صلى الله عليه وسلم بأصبعه هكذا، ووضع سفيان بن عيينة الراوي سبابته بالأرض ثم رفع وقال بسم الله تربة أرضنا بريقة بعضنا ويشفى سقي ويشفى به سقيمنا بإذن ربنا رب بإذن ربنا متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக நோயாளியை சென்று அவரை நலம் விசாரிக்கக்கூடிய பாடங்களை பார்த்து கொண்டு வரேன். இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பாடம், நோயாளியை சந்தித்து செல்லும் பொழுது அவர்களுக்காக செய்யக்கூடிய துஆ. என்னென்ன துஆவை செய்வது, எப்படி துஆவை நாம் செய்வது. ஏன்னா ஒரு ஒரு நோயாளியை நாம் சந்திக்க செல்கின்றோம் என்றால், அல்லது நம்முடைய வீட்டால் நம்முடைய வீட்டிலே சிலர் நோய் வாய்ப்பட்டவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, என்ன சிகிச்சைகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க என்ற விஷயங்களை பார்க்கிறோம். முதல் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் யாராவது ஒரு மனிதர் உடம்பு சரியவில்லை உடம்பு சரியில்லை என்று வந்தாலோ அல்லது அவருக்கு புண் அல்லது காயம் ஏற்பட்டிருக்கின்றது என்று வந்தால் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? அதற்கு இங்கு ஹதீஸில் வருகின்றது, எவரேனும் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் நோய் பற்றியோ அல்லது அவரின் புண் அல்லது காயம் பற்றியோ முறையிட்டால் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் விரலை பூமியில் அழுத்தி பின்பு இதை ஓதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துஆவில் பிஸ்மில்லா துர்பத் அர்தினா பிரீகத்தி பஅதினா வயுஸ்ஃபா பிஹி ஷகீமுனா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் திருப்பெயரால் எங்கள் பூமியின் மண் எங்களில் சிலரின் எச்சில் எச்சிலோடு கலந்து கலந்துள்ளது. இதன் மூலம் எங்கள் இறைவனின் அனுமதியுடன் எங்களின் நோயாளி குணமடைவார் என்ற துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர் தான். இப்போ இங்கு ஒரு வகையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ என்ன செய்வார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய உமிழ்நீரை தன்னுடைய விரல்ல அவர்கள் அந்த விரலை ஈரமாக்கி உமிழ்நீரை பிறகு பூமியில் மண்ணுல கையை விரலை வைத்து விட்டு பிறகு துவா செய்வார்கள். அந்த யாருக்கு அந்த காயம் பட்டிருக்கோ அல்லது புண்ணு இருக்கோ அந்த இடத்தில் அந்த அவர் ஓதிய அந்த விஷயத்தை கொண்டு என்ன செய்வார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சை செய்யக்கூடியவர்களாக இருக்கும். பொதுவாக அல்லாஹு தஆலா நமக்கு இந்த பூமியை சுத்தமான ஒரு பொருளாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். சுத்தத்தை அகற்றக்கூடியதும் அசுத்தத்தை அகற்றக்கூடியதும் சுத்தமானதும் அசுத்தத்தை அகற்றக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட சிறப்புகளில் ஒன்று ஹதீஸில் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் ஐந்து சிறப்புகள் எனக்கு கொடுக்கப்பட்டன, இதற்கு முன்னால் எந்த ஒரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. அதில் ஒன்று ஜுஇலத்தில் மஸ்ஜிது தஹூர் துஇலத்தில் மஸ் துஇலத்தில் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா. இந்த பூமி எனக்கு வணக்க வணக்க இபாதத் செய்யக்கூடிய வணக்க ஸ்தலமாகவும் அதே போல தூய்மை எடுத்துக்கொள்ளக்கூடிய சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அப்போ அந்த தரப்பில் அல்லாஹ் தஆலா இந்த மண்ணில் ஒரு விதமான நமக்கு உடல் ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான், தனிப்பட்ட ஒரு சிகிச்சை வைத்திருக்கிறான். ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும். ஏனென்றால் நம்முடைய அசல் மண், நாம் மண்ணால் தான் படைக்கப்பட்டோம். அப்போ நம்முடைய அனைத்து விஷயத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இந்த மண்ணுடன் இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய உமிழ் நீரை கொண்டு செய்தார்கள். அதே போல இரண்டாவதும் ஒரு முஃமினுடைய எச்சிலை அல்லது உமிழ்நீர் என்பது சுத்தமானது. ஒரு முஃமினுடைய எச்சிலை அல்லது உமிழ்நீர் என்பது சுத்தமானது. அதுவும் என்ன, இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலர் நம்மின் சிலருடைய இந்த உமிழ்நீர் என்று. அப்போ அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும் அந்த பிரத்யேகமான விஷயம் கிடையாது. மற்ற முஃமின்களும் என்ன, அவர்கள் சிகிச்சை செய்ய வேண்டும் என்றாலோ புண்ணோ அல்லது காயம் ஏற்பட்டிருக்குன்னா அந்த இடத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள், தன்னுடைய உமிழ்நீரை வைத்து பிறகு மண்ணில் அதை தொட்டு பிஸ்மில்லா என்று அதனுடைய இது பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி ரப்பினா வ துர்பத்தி அர்தினா பிரீகத்தி பாதினா இஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா என்ற இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது ஒரு வகையான விஷயம். இது எப்பொழுது யாருக்கு அந்த காயமோ அல்லது புண்ணு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும் பொழுது அதற்கு செய்யக்கூடிய சிகிச்சை. இரண்டாவது வகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வருகின்றது. அடுத்த ஹதீஸ் அம்மை ஆயிஷாவை அறி அறிவிக்கக்கூடிய ஹதீஸில், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தாரின் இடம் நலம் விசாரித்தால் தனது வலது கையால் நோயாளியை தடவி விடுவார்கள். பிறகு இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பஅஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஉன் லா யுகாதிரு சகமா என்ற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள். இதனுடைய பொருள் என்ன? இறைவனே, மக்களின் இரட்சகனே, துன்பத்தை நீக்குவாயாக, குணமளிப்பாயாக, நீயே குணமளிப்பவன், உன் குணமளித்தலை தவிர வேறு குணமளித்தல் கிடையாது, எந்த நோயையும் அது விட்டு வைக்காது என்ற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நோயாளியை சந்திப்பதோ அல்லது தன்னுடைய வீட்டார்கள் யாருக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு அல்லது தடவி துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ். நம்முடைய வீட்டுல நம்ம பார்க்கிறோம், நம்முடைய குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நாம பள்ளிவாசலுக்கு கொண்டு வரோம். பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து முஃமின் அல்லது முசல்லின்கள் ஓதுவிடக்கூடிய விஷயங்கள் குற்றம் கிடையாது. ஆனால் முதல் நாம நம்ம அந்த துவாவை மரணம் செய்து அந்த துவாவுக்கு என்ன, அந்த நோன்பு என்ன, நோயாளிக்கு என்ன, நோய்க்கு என்ன சிகிச்சை என்று மார்க்கம் கூறியிருக்கின்றதோ அதை முதல் நாம் எடுத்துக்கொள்ளணும். எனக்கு உடம்பு சரி, என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை என்றால் நான் அதை அதற்குரிய சிகிச்சை செய்யணும். மார்க்கம் எனக்கு என்ன வழிமுறையை தந்திருக்கின்றதோ முதல் நான் அதை செய்யணும். ஆனால் நம்முடைய நிலை என்ன இருக்கு, நம்ம கொண்டு வந்து இமாம் சாபோ அல்லது மற்றவரையால், ஏன் என்ன காரணம், இமாம் சாப் ஓதுனாதான் இதற்கு குணம் அடிக்கும், குணம் கிடைக்கும் என்ற ஒரு சிந்தனை மக்களுக்கு மத்தியில இது இருக்கு. அப்படி கிடையாது. அல்லாஹுடைய வார்த்தை. ஏன்னா இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த முறை செய்யக்கூடியவரும் சரி, யார் மீது செய்யப்படுகின்றதோ துவா துவாவை சொல்லக்கூடியவரும் சரி, யாருக்காக துவா செய்யப்படுகின்றதோ இருவர்களுமே என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும், அல்லாஹுடைய வார்த்தைகளை கொண்டுதான் எனக்கு சிகிச்சை இருக்கின்றது, அல்லாஹு தாலாவுடைய வார்த்தைகளும் அவனுடைய தன்மை அவனுடைய அஸ்மா சிஃபாத்துகளை கொண்டுதான் எனக்கு சிகிச்சை இருக்கு என்ற நம்பிக்கை. அது யார் ஓதினாலும் உறுதியான எண்ணத்தில் ஓதினார்கள் என்றால் கண்டிப்பாக அதற்குரிய என்ன, அதனுடைய பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். ஓதக்கூடியவரும் என்ன, நான் ஓதுகின்றேன் என்பதற்காக இல்லை, மாறாக நான் ஓதக்கூடிய விஷயத்தில் நம்பிக்கை வைக்கின்றேன், அல்லாஹ் இதன் இந்த வார்த்தைகளை கொண்டு அவருக்கு குணம் குணத்தை ஏற்படுத்துவான் என்ற அந்த நம்பிக்கையுடன் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல நோயாளியும் என்ன செய்ய வேண்டும், ஓதப்படக்கூடிய விஷயம் இது அல்லாஹுடைய வார்த்தைகள் இருக்கு அல்லது சில அல்லாஹுடைய தன்மைகளை பற்றி சொல்லப்பட்டிருந்தது, அல்லாஹ்விடம் இதற்காக நாம உதவி தேடுகின்றோம் என்றால் கண்டிப்பாக அவன்தான் குணத்தை கொடுக்கக்கூடியவன், அவன்தான் சிகிச்சை கொடுக்கக்கூடியவன் என்ற அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த இரண்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு முஃமினுடைய துஆ இன்னொரு முஃமினுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நமக்கு நோய் நோய் ஏற்படுவதற்கு முன்னால் நாம் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தோம். அதே ரப்பு தான் அந்த நோயையும் கொடுத்தான். அவனிடம்தான் ஆற்றல் உள்ளது அந்த நோயை திரும்பவும் ஆரோக்கியமான நிலையில் கொண்டு வருவதற்காக. அப்போ அவனுடைய வார்த்தைகளை கொண்டு அவனுடைய பெயரை கொண்டு நாம இந்த துஆவை நாம் முதல் நாம செய்யணும். பிறகு அதற்கு தவிர மற்ற விஷயங்கள் நாம செய்யணும். ஆனால் இது முதல் விஷயம். இதெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் என்ன சோர்ஸ் மீன்ஸ், இதெல்லாம் சபப் என்று சொல்லுவோம். இதெல்லாம் சபப், நமக்கு ஒரு காரண காரணிகள் தான். முசப்பிப் என்பவன் யார்? அல்லாஹ் தான். இந்த காரணத்தை நமக்கு அது பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாக ஆக்கக்கூடியவன் அந்த முசப்பிப் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தான். இது நாம நம்பிக்கை கொள்ள வேண்டும். யோசிச்சு பாருங்க, நாமே இதனுடைய பார்க்கிறோம், சிகிச்சை செய்யப்படுகின்றது டாக்டருக்கும் டாக்டரிடம்.
ரெண்டு நோயாளி ரெண்டு பேரும் ஒரே நோயில் பாதிக்கப்பட்டவர்கள், ரெண்டு பேருக்கும் ஒரே மாத்திரை தான் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் ஒருவர் அவருக்கு அந்த குணத்தை அவர் அந்த உடல் ஆரோக்கியம் கிடைத்து விடுகின்றது. ஆனால் ஒருவர் அதே நிலையில் மௌத்தாகி விடுகின்றார். இப்ப ரெண்டுமே கொடுக்கப்பட்ட ட்ரீட்மெண்ட் என்ன, மருந்து அதே மருந்து தான், அதே அளவு தான் எல்லாமே. ஆனா அல்லாஹு தாலா தான் அந்த அந்த மாத்திரைக்கோ அல்லது அந்த காரணத்திற்கு அதை பண பலனுள்ளதாக ஆக்கக்கூடியவன் அல்லாஹு தாலா தான். ஓ இதெல்லாம் என்ன நமக்கு மார்க்கம் நமக்கு என்ன சொல்கின்றது, இதை நீங்க இந்த சோர்ஸையும் மீன்ஸை நீங்க எடுங்க, உங்களுடைய வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்தை கொண்டு நீங்க ஹலாலான பொருளாதாரத்தை திரட்டுக் கொள்ளுங்கள். உடம்பு சரியவில்லையா சிகிச்சையை செய்து அல்லாஹு தாலா மீது நம்பிக்கை வைத்த நிலையில் நீங்க இதற்குரிய சிகிச்சைக்குரிய பிரதி பிரதிபலனை நீங்க அல்லாஹ்விடம் தேடுங்கள் என்று இதெல்லாமே நமக்கு சோர்ஸாக இருக்கின்றது. ஆனால் உண்மையாக அந்த சோர்ஸையும் இந்த மீன்ஸையும் அவன் பயனுள்ளதாக ஆக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அவன் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆக இந்த விஷயத்தை கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நான் பணிவான முறையில் இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இந்த ஆடியோவை கேட்கக்கூடியவர்களுக்கும் சரி, இந்த துஆவை நம் மனனம் செய்யணும். நம்முடைய குழந்தைகளுக்கு அல்லது நம்முடைய வீட்டாருக்கு அல்லது நமக்கு இந்த மாதிரி உடல் நலம் சரியில்லாத இருக்கும் பொழுது நாம மற்ற சிகிச்சையை நம்ம செய்யறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், நம்ம டேப்லெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு செய்யறோம். அதனுடன் அல்லாஹு தாலாவுடைய உதவி நமக்கு இருந்தால்தான். இப்போ ஒரு முஃமினுடைய தொடர்பு அதிகமாக அவன் அல்லாஹு தாலாவுடைய இந்த மார்க்கத்துடைய சொல்லப்பட்ட சிகிச்சையின் முறையில் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இதனுடைய நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும், ஒரு நிம்மதியும் இருக்கும். ஒரு தனிப்பட்ட இந்த மக்களிடம் போய் என்ன பிரச்சனை இந்த சிரமத்தில் பார்க்கிறோம் இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல எத்தனையோ மக்கள் அல்லாஹ் அக்பர் எப்படிப்பட்ட சில நிலையெல்லாம் இருக்கு, ஒண்ணுமே இல்லை, லிஸ்ட் போய் எல்லா லிஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த மாதிரி நிலை இருக்கின்றது. ஆக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நல் நல் நிறைய வழிமுறையை காண்பித்து இருக்கின்றார்கள். அதை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றாலே போதுமானது. எப்பொழுதும் அன்புக்குரியவர்களே, நமக்கு வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் அதை படித்துக் கொள்ள வேண்டும், அதை மனனம் செய்து கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். வெறும் கேட்டோமா சரி பார்க்கலாம், இருக்கும் பொழுது வரும் பொழுது பார்க்கலாம், இமாம் சப்தா உயிரோடு இருப்பாரு, நமக்கு நிலை என்ன இருக்கு, இமாம் சப்தா இருக்கிறாரு, ஒண்ணு இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொரு எல்லாம் மூணாவது இருக்கிறாங்களே என்ற நிலை இருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சொல்லப்பட்ட மார்க்கம் சிகிச்சை நமக்கு எல்லா வழிமுறை காண்பிது, நாம் அதை எடுத்துக்கொள்ளனா ஆக இந்த விஷயத்தை நம்ம கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் மார்க்கம் நமக்கு சொன்ன பிரகாரம் காண்பித்து தந்த பிரகாரம் நம்முடைய அனைத்து விதி விஷயங்களை நாம இலகுவாக்குவதற்காகவும் அதை கொண்டு சிகிச்சை பெறக்கூடியதற்காகவும் அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.